அனைவருக்கும் வணக்கம். மிக தேவையான காலகட்டத்தில் பத்திரிகையாளர் எழுத்தாளர் சகோதரி ஜெயராணி அவர்களால் முன்னெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஒற்றுமை கூடுகைக்கு வருகை தந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்கள், பார்வையாளர்கள், சமூக ஆர்வலர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நிறைய பேர் நிறைய செய்திகளில் பல கோணங்களில் பேசியிருக்காங்க. ஆனால் இதில் மிக முக்கியமாக இன்றைக்கு நாம் பார்க்க வேண்டிய ஒரு உரை அப்படின்னா, தனிப்பட்ட முறையில் எனக்கு ஜேர்னலிஸ்ட் மேக் பீஸ் அவர்கள் பேசியதுதான் மிக முக்கியமான உரையாக நான் பார்க்கிறேன். காரணம் என்னன்னா, நம்ம எல்லாருமே இந்த விஷயத்துல ஒரு ஸ்பெக்டேட்டர்ஸா தான் இருக்கோம். பார்வையாளர்களாக இருந்து பார்த்து அந்த வலியை உணர்ந்து பேசக்கூடியவர்கள் தான் இந்த அரங்கத்துல இருக்கோம். ஆனால் அவங்க ஒரு சொந்த மாநிலத்தில் எங்கள் மாநிலம் இப்படிதாங்க இருக்கு, இதுதான் எங்களுடைய நிலைமை அப்படின்றத ரொம்ப தெளிவா பேசினாங்க. அவங்க பேசுனதுல நம்ம முக்கியமா எடுத்துக்க வேண்டிய ஒரு 3 விஷயங்கள், அது அவங்க சொன்னது சரியா டெலிவர் ஆச்சா இல்ல நமக்கு அது வந்து சேர்ந்ததான்னு தெரியாததுனால நான் திரும்ப அதை சொல்றேன். முதல் அவங்க ஆரம்பிக்கிறப்பவே கேட்ட ஒரு கேள்வி, நமக்கு பல வருஷமா அந்த கேள்வி இருக்கு. இப்ப என்னைய விட மூத்தவர்களுக்கும் அந்த கேள்வி நிச்சயமா இருந்திருக்கும். BJP RSS சொல்லக்கூடிய முதல் வார்த்தை ஊடுருவல்காரர்கள் வந்துருவாங்க. RSS தொடங்குனதுல இருந்து இப்ப வரைக்கும் BJP Modi அதையே பேசிட்டு இருக்காங்க. இல்லீகல் இமிகிரன்ட்ஸ் வந்துருவாங்க, இந்த ஊடுருவல்காரர்கள்ட்ட இருந்து நாங்க அவங்களை பாதுகாக்க போறோம், பயங்கரவாத தாக்குதல், பாகிஸ்தான்ல இருந்து தாக்குதல் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நம்மளும் அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு நடந்துகிட்டு இருக்குன்னு Tamilnadu ல கூட பல பேர் நம்பிட்டு இருக்காங்க. அப்ப அவங்க கேட்ட ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இல்லீகல் இமிகிரன்ட்ஸ் சொல்றீங்க, இந்த நார்கோ டெரரிஸ்ட்னு சொல்றீங்க, அவங்க எல்லாம் எங்க இருக்காங்க, அவங்க எல்லாம் எங்க புடிச்சீங்கன்னு கேட்டிருக்காங்க. இந்த கேள்விக்கான பதில் நிச்சயமாக BJP யை நோக்கி நம்ம தொடர்ந்து கேட்கணும். வழக்கமா சொல்றீங்களே இல்லீகல் இமிகிரன்ட்ஸ் வந்துடுறாங்க, உனக்கு பிரச்சனை இருக்கு, ஆபத்து இருக்கு, ஆபத்து இருக்குன்றிய, அது என்ன ஆபத்து அதை நீ சொல்லு. அந்த ஆபத்து தெரிந்த பிறகு நாங்கள் இவங்களை எப்படி தற்காத்துக் கொள்ளணும், பாதுகாத்துக்கணும்ன்றதை நாங்க முடிவு பண்ணிக்கிறோம். எத்தனை நாளைக்கு அந்த ஆபத்து என்னன்னு சொல்லாம இருப்பாங்கன்னு கேட்டா, உண்மையாகவே அப்படி ஒரு ஆபத்து இருந்தாலும் கூட, நான் India முழுமைக்கும் சொல்றேன், ஒரு ஆபத்து இருந்தாலும் கூட அந்த ஆபத்து RSS ஐ விட பயங்கரமான ஆபத்தாக இருக்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இருக்கக்கூடிய ஆபத்தில் மிகப்பெரிய ஆபத்து RSS தான். ஏன் இதை இவ்வளவு உறுதியாக சொல்றோம் அப்படின்னா, பொய்யான எதிரிகளை கட்டமைப்பு தான் RSS முதல் சித்தாந்தம்.
நேர்ல ஒண்ணுமே இருக்காது, ஆனா இவங்க ஃபால்ஸ் எனிமீஸை கிரியேட் பண்ணிட்டே இருப்பாங்க. இப்போ ஒண்ணும் இல்ல, நார்மலா நீங்க ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த, நான் இந்த ஹால்ல இருக்க என்னையும் சேர்த்தே கூட நம்ம சொல்லலாம், Tamilnadu டில் வந்து நம்ம ஒரு முற்போக்கான மாநிலமாக இருக்கோம், இங்க எல்லா பிரச்சனைகளுக்கும் குரல் கொடுக்கக்கூடிய மாநிலமாக இருக்கக்கூடிய Tamilnadu டிலேயே ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி நம்முடைய மனதில் இருந்த சிந்தனைக்கும் இப்ப இருக்கக்கூடிய சிந்தனைக்கும் மிகப்பெரிய மாற்றம் இருக்கு. அது என்ன மாற்றம்னு கேட்டா, மனிதத்தன்மை அற்றவர்களாக நம்மை அறியாமலே நம்ம மாறிக்கிட்டு இருக்கோம். குரூரங்களையும் கொடூரங்களையும் ரொம்ப எளிமையா ஏத்துக்கக்கூடிய மனது ரொம்ப அசால்ட்டா வந்துருச்சு. எப்படி அதை நான் ரொம்ப தீர்க்கமா உறுதியா சொல்றேன்னா, இஸ்லாமியர்களை பார்த்தால் நமக்கு வந்து நம்ம திரும்ப திரும்ப சொல்றோம், இஸ்லாமியர்கள் நம்மவர்கள், இஸ்லாமியர்கள் நம்ம சகோதரர்கள், இதை சொல்லிதான் தெரியணுமா ஒரு சமூகத்துக்கு? நம்மை சொல்ல வேண்டிய நெருக்கடிக்கு RSS BJP ஆளாக்கி இருக்குன்னு சொன்னா நீங்க யாராவது ஒருத்தராவது கண்டிப்பா அதை கிராஸ் பண்ணி வந்திருப்பீங்க. நம்ம கூட இருப்பாங்க நம்ம ஃப்ரெண்டு, அந்த பொண்ணு ஹிந்துவா இருக்கும், இல்ல ஒரு பையன் இருப்பாரு, திடீர்னு சொல்லுவாரு, அவங்கெல்லாம் மாட்டுக்கறி சாப்பிடுறாங்க, அவங்கெல்லாம் வந்து போட்ட ட்ரெஸ்ஸே போட்டுக்குவாங்களாம், அவங்க வந்து கூட்டம் கூட்டமா வருவாங்க, கும்பலா வந்தாலே அவங்க முஸ்லீமா தான் இருப்பாங்க. இப்படியான சொல்லாடல்களை ஒரு 10-15 வருடத்தில் ரொம்ப எளிமையாக நம்மை அறியாமலேயே எல்லா இடங்களிலும் சாமானிய இந்துக்களை பேச வைத்திருக்கிறது RSS BJPயும். இது ஒரு அஜெண்டாவா இவங்க சொல்றப்ப உண்மையாவே இஸ்லாமியர் நமக்கு எதிரியா? எப்படி பொய்யான எதிரிகளை கிரியேட் பண்றாங்கன்னா, புடுங்கிக்குவாங்க புடுங்கிக்குவாங்கன்னு சொல்லி. அப்ப அறிவார்ந்த ஒரு மக்கள், அறிவாளிகள் நம்ம என்ன யோசிக்கணும்? இன்னைக்கு யூனியன் கவர்மெண்ட்ல இத்தனை போஸ்டிங் இருக்கே, செக்ரட்டரியேட் இருக்கு, யூனியன் கவர்மெண்ட்ல குடியரசுத் தலைவர் அலுவலகம் இருக்கு, துணை குடியரசுத் தலைவர் அலுவலகம் இருக்கு, இத்தனை ஒன்றிய அரசு பணியிடங்கள்ல எத்தனை இஸ்லாமியர்கள் வேலைக்கு இருக்காங்க? அப்ப அவங்கதான் நமக்கு போட்டியா? இல்லையே, இஸ்லாமியர்கள் அவ்வளவு ரெப்ரசன்டேஷன் கிடையாது. BJP அமைத்திருக்கக்கூடிய அமைச்சரவையில் எத்தனை இஸ்லாமியர்கள் இருக்காங்க? ஒருத்தருமே இல்லையே. அப்ப இஸ்லாமியர்கள் நமக்கான எதிரியா? அப்ப யூனியன் கவர்மெண்ட் போஸ்டிங்லயும் மற்ற இடங்கள்லயும் BJP அமைத்திருக்கக்கூடிய அமைச்சரவையிலையும் BJP ஆளக்கூடிய மாநிலங்களில் இருக்கக்கூடிய எம்எல்ஏவும் எம்பி யாரா இருக்காங்கன்னா நூலா தானே இருக்கு. அப்ப உண்மையாகவே இங்க இருக்கக்கூடிய நூலெல்லாம் நீங்க விட்டுட்டு இஸ்லாமியர்களை பொய்யான எதிரிகளை தொடர்ந்து BJP கட்டமைக்கிறதுனா இந்த ஃபார்முலாவை அவங்க India முழுமைக்கு அப்ளை பண்ணுவாங்க. இப்ப மணிப்பூர்ல திரும்ப திரும்ப பொய்யான எதிரிகளை இவர்கள் கட்டமைக்கிறார்கள். இல்லாத ஒன்றை இருப்பது போலவே திரும்ப திரும்ப சொல்றாங்க. ரெண்டாவது முக்கியமான விஷயம், இந்த பொய்யான எதிரிகளை கட்டமைப்பதன் மூலமாக மிக கொடூரமான வெறுப்பு அரசியலை தொடர்ந்து பதிவு செய்துகிட்டே இருக்காங்க. வெறுப்பு அரசியலை போல மக்களுக்கு எதிரான ஒரு விஷயத்த நம்மளால யோசிச்சே பார்க்க முடியாது. சகோதரி மேக் பீஸ் அவங்க முடிக்கிறப்ப ஒரு விஷயத்த முடிச்சாங்க.
அமெரிக்காவில நடந்த விஷயம் நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளோட முடிக்கிறேன்னு சொல்லி அதை டங்கி பிலிமோட கூட கனெக்ட் பண்ணி சொன்னாங்க. நாங்க இப்ப அமெரிக்காவை எடுத்துக்காட்டுக்கு பாக்குற நிலைமையில மாறிடுச்சு, இந்தியாலே அது நடக்க ஆரம்பிச்சிருச்சு. பன்வார்லால் ஜெயின் மறக்க முடியுமா நம்ம? 65 வயது, மத்திய பிரதேசத்துல இருக்காரு, மனநலம் பாதிக்கப்பட்டவர், முதியவர், உட்கார்ந்துருக்காரு. நீ போய் முகமதான் கேக்குறாரு BJP ல இருக்கவரு. அவர் மனநலம் பாதிக்கப்பட்டவர், இவர் என்ன கேக்குறாருன்னே புரியல. தாடி வச்சிருந்தாலே முஸ்லீம்னு சொல்லி அவரை அடித்து கொலை பண்றாங்க. அப்ப நம்ம எங்க இருக்கோம்னு சொன்னா வேறு நாடுகளையும் வேறு இடங்களையும் கண்டத்தையும் காமித்து வெறுப்பு அரசியலுக்கு உதாரணம் சொல்லக்கூடிய நிலைமையில இந்தியா இல்ல. நம்மளே நாள்தோறும் வாழ்வதற்கு பயப்படக்கூடிய நாடாக இந்தியா மாறிடுச்சு, முழுமையாக மாறிக்கிட்டு இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. அப்ப இந்த மாறி இருக்கக்கூடிய இந்த இந்தியாவில் மணிப்பூர் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. அந்த மணிப்பூரில் நான் 3 செய்தி சொன்னேன், அவங்க சொன்னதுல முக்கியம்னு. மூணாவது மிக முக்கியமான செய்தி நான் தோழர் கிரீஷ்மா அவர்கள் கிட்ட கூட இப்ப வெளியே பாக்குறப்ப கூட சொன்னேன். இத கொஞ்சம் நம்ம ஆழமா நம்மளோட கனெக்ட் பண்ணி பார்த்தாதான் புரியும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லா செய்திகளையும் சித்தாந்தமாகவும் அரசியலாகவும் சமூக புரிதலோடு பார்ப்பதை எவ்வளவு சரியோ அதே அளவிற்கு நமக்கு பக்கத்துல உட்கார வச்சு நமக்கு நெருக்கமா கொஞ்சம் உருக்கமாக நினைக்க வேண்டிய செய்தி அது. அவங்க அதை சொல்றப்ப அவங்களுக்கு அழுக வந்தது. நாங்க வந்து சொந்த நாட்டில் அகதிகளாக்கப்படுவோம்ன்றது நடந்துகிட்டு இருக்கு. ஆனா அதை தாண்டி அவங்க சொன்னாங்க, இந்த தேர்தலுக்கு பிறகு இன்னைக்கு 60,000 பேர் புலம்பெயர்ந்திருக்கிறார்கள், இந்தியாவுக்குள்ளேயே வேற வேற இடத்துல இருக்காங்க. இந்த அகதிகளாக எங்களுடைய நிலைமை என்னவாக இருக்கும், ஏத்துப்பீங்களா நீங்க முதல்ல எங்களை? அந்த கேள்வி மிக ஆழமானது. என்னதான் வளர்ந்த மாநிலமாக இருந்தாலும், சமூக புரிதல் இருக்கக்கூடிய மாநிலமாக இருந்தாலும், பொருளாதாரத்தில் வளர்ந்த மாநிலமாக இருந்தாலும், ரெஃப்யூஜி அப்படின்ற ஒரு டேர்முக்கு என்ன விளக்கம்னே நம்ம சொல்லி புரிய வைக்க வேண்டியது இருக்கு. அவர்கள் மனிதர்கள் அப்படின்ற புரிதலே இங்க கிடையாது. 6 மாத குழந்தை இறக்குது அப்படின்றத அவங்க சொல்றாங்க. அதை சொல்லுகிற போது நம் மனநிலை இன்னைக்கு எப்படி ஆயிடுச்சுன்னா, 3 வயசு குழந்தைய பாலியல் வன்கொடுமை பண்ணி சாகடிக்கிறத பார்த்து பார்த்து நம்ம பழகிட்டோம். அதனால இனி ஒரு குழந்தைக்கு புதுச்சேரியில 9 வயசு பிள்ளைய பாலியல் வன்கொடுமை பண்ணி கொலை பண்றாங்க, அந்த உடலை பார்த்து பார்த்து நமக்கு பழக்கப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு ஆபத்தான மனநிலை. மரணங்களை பார்த்தும் கொடுமைகளை பார்த்தும் கொடூரங்களை பார்த்தும் கலவரங்களை பார்த்தும் ரத்தத்தை பார்த்தும் BJP நம்மை பழக்கப்படுத்தி கொண்டிருக்கிறது. இது நாளைக்கு எங்க வந்து முடியும்னு கேட்டா, மனிதர்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய எந்த வன்முறையுமே நம்மளை அலட்டவே செய்யாது, நம்மளை பாதிக்கவே செய்யாது. அந்த நிலைமைக்கு RSS நம்மை வந்து நிறுத்தும். இப்ப இன்னொரு கேள்விக்கும் அவங்களே சொன்னாங்க, இதை ஆரம்பித்தது BJP என்று நான் சொல்லவில்லை. அந்த பாயிண்ட் நமக்கு கேட்டுச்சு. ஆனா அதை விட முக்கியமா அவங்க ஒண்ணு சொன்னாங்க, இப்போது நடந்து கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனைக்கு மிக முக்கியமான காரணம் RSS, அதனுடைய ஹிந்துத்துவ ஐடியாலஜி. இதுக்கு ஒரு அல் ஜசீரா அது வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி நிறுவனம் வெளியிட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு 2 செய்திகளை மட்டும் சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். இதுல நிறைய பேர் நம்ம கிட்ட கேக்குறாங்க, எது நடந்தாலும் RSS BJP தான் காரணமா, India வுல என்ன கலவரம் நடந்தாலும் RSS தான் காரணமானு. ஆதாரத்தோடு சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. ஒரு போலரைசேஷனை நடத்தி மணிப்பூர்ல மியான்மர்ல இருந்து வந்துட்டாங்க, ஊடுருவிட்டாங்க, கஞ்சா வியாபாரம் பண்றாங்க, போதைப் பொருள் வந்துருச்சு, பாப்பி லீவ்ஸ் எல்லாம் வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு யார் சொல்றா? சாமானிய மனிதர் சொல்லலாம், ஒரு குக்கி இனத்துல இருக்க ஒருத்தவங்க சொல்லலாம், மெய்தி இனத்துல இருக்கவங்க ஒருத்தவங்க சொல்லலாம். சீஃப் மினிஸ்டர் சொல்லிக்கிட்டே இருக்காரு அந்த விஷயத்த. மணிப்பூரினுடைய முதலமைச்சர் மீண்டும் மீண்டும் அதை சொல்லிக்கொண்டே இருக்கிறார். கலவரத்தை தூண்டுவதற்கு முன்பும் சொன்னார். 7 நாட்களுக்கு முன்னாடி ஆங்கில பத்திரிகைக்கு பேட்டி கொடுத்திருக்காரு. அந்த பேட்டியிலே அதையே சொல்றாரு, நாங்க வந்து இதை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கோம், இதை கண்ட்ரோல் பண்ண முடியும்னு எங்களுக்கு தெரியல, அவருக்கே தெரியலையா. யாருங்க அந்த பிரச்சனைக்கு காரணம்னு அந்த செய்தியாளர் கேள்வி கேட்கிறாங்க. நிச்சயமாக இது மியான்மரிலிருந்து வந்திருக்கக்கூடிய போதைப் பொருள் வியாபாரம் செய்யறவங்க தான் இதுக்கு காரணம். சரி, காரணம் தானே, அவங்கதான் உனக்கு தெரியும்ல, இதை தடுப்பதற்கு என்ன நடவடிக்கை எடுத்தீங்க அப்படின்றதுதானே அடுத்த கேள்வியாக இருக்கணும். அப்ப அந்த செய்தியாளர் கேட்கிறாங்க, இளைஞர்களுடைய கையில் ஆயுதங்கள் இருக்கிறது, ஆர்ம்டு போர்சஸ் எல்லாமே இளைஞர்களாகவே இருக்காங்களே, தனி சும்மா ஒரு 20 வயசு 21 வயசுக்காரவங்க எல்லாம் கையில ஆயுதத்தை தூக்கிட்டு இருக்காங்களே, இதுக்கு என்ன முடிவு? இது யார் கையில அதிகமா இருக்குன்னா சமவெளியில் இருக்கக்கூடியவர்கள் கையில அதிகமாக இருக்கிறது, இதுக்கு என்ன முடிவுன்னு கேக்குறாங்க. அதற்கு மணிப்பூரினுடைய முதலமைச்சர் அந்த BJP நபர் ரொம்ப ஆழமா ஒரு பதில் சொல்றாரு. என்னைக்கு இந்த பிரச்சனை இந்த கலவரம் முடிவுக்கு வருதோ, என்னைக்கு நார்மலான நிலைமை திரும்புதோ, அன்னைக்கு அவங்க கையில எல்லாம் ஆயுதம் இருக்காது. இப்ப சொல்லக்கூடிய செய்தி என்ன? இவர்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய குக்கி இன மக்களையோ அல்லது சொந்த இன மக்களையும் கொல்வதற்கு அவர்கள் தயாராக தான் இருப்பாங்க. அந்த ஆபத்தை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். RSS வந்து நம்மளை எப்படி வளர்த்து எடுப்பாங்கன்னு சொன்னா, இஸ்லாமியர் எதிரினா இஸ்லாமியரை கொலை செய்ய மட்டும் RSS பழக்கப்படுத்தாது, உங்க பக்கத்துல நிக்கிறவங்களையும் சேர்த்து சாகடிப்பதற்கு தான் RSS பழக்கம். அப்ப நாளைக்கு அந்த சமவெளியில் இருக்கக்கூடிய மெய்தி இன ஆண்கள் கையில் இருக்கக்கூடிய ஆயுதங்கள் குக்கி இன பெண்களையும் குக்கி இன ஆண்களை நோக்கி மட்டும் பாயாது, மெய்தி இனத்தவரையும் சேர்த்து பாதிக்கும். அதையும் அவங்க அழகா சொன்னாங்க. குக்கி இனத்தவர் மட்டும் பாதிக்கப்படலங்க, மெய்தி இனத்துல இருக்கவங்க செத்துக்கிட்டு இருக்காங்க. அதுதான் BJPக்கு வேணும், அதுதான் RSSக்கு வேணும். கலவரத்தை தூண்டக்கூடிய இரண்டு பக்கமும் செத்துட்டு மடியணும், இவர்கள் வாழ்ந்து கொண்டே இருப்பார்கள். அப்ப இதில் எப்படி RSS ஊடுருவல் இருக்கிறது, RSS காரணமாக இருக்கிறது அப்படின்றது மூணே விஷயம்தான். முதல் விஷயம், இன்றைக்கு மணிப்பூரை யார் பாதுகாப்பு படையாக இருக்காங்கன்னு சொன்னா அசாம் ரைபிள்ஸ். எனக்கு முன்னாடி சகோதரி ஜெயராணி அவர்களும் சகோதரர் வெற்றிச்செல்வன் அவர்களும் சொன்ன அந்த செய்தி, தஞ்சம் மனோரமா அவர்களுடைய பாலியல் வன்கொடுமைக்கு காரணமாக அமைந்த அந்த ஆயுதப்படை பிரிவினர் தான் அசாம் ரைபிள்ஸ். இந்த அசாம் ரைபிள்ஸ் வந்து கடந்த மாதம் ஒரு பவர் பாயிண்ட் வெளியிடுறாங்க. அந்த பவர் பாயிண்ட் இந்த ரிப்போர்ட்டர்ஸ் கலெக்டிவ் உடைய கையில கிடைச்சு அந்த ரிப்போர்ட்டர்ஸ் கலெக்டிவ் அதுல இருக்கக்கூடிய செய்தியை வெளியிட்ட பிறகு இல்ல இதுக்கும் எங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு அசாம் ரைபிள் சொல்லிருச்சு. அதுல என்ன செய்தி இருக்குன்னு கேட்டா, இந்த ஆயுதப்படைகளினுடைய தலைவர்களாக இருக்கக்கூடியவர்கள் யார்? இன்றைக்கு வரை அங்க ஆயுத குழுக்களாக இருக்கக்கூடிய, ஆயுத குழுக்களாக இருந்து குக்கியின மக்களை அழிக்கக்கூடிய மிகப்பெரிய கொடுமைகளை அங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிற, பாலியல் வன்கொடுமை செய்யக்கூடிய, தாக்குதலை நடத்தக்கூடிய இவர்கள் யார் அப்படின்ற கேள்விக்கு அந்த அசாம் ரைபிள் சொல்லுகிறது, அரம்பை டெக்கோலின் மேதி லீபுன் என்ற இந்த இரண்டு ஆயுத குழுக்கள், ஆயுத படைகள் தான் மிக முக்கிய காரணமாக இருக்கு. அதுல இந்த முதல் அரம்பை டெக்கோலின் கொஞ்சம் ஆழமான விஷயம். இந்த முதல் அரம்பை டெக்கோலின் அப்படின்றது BJP யினுடைய அமைச்சர் பக்கத்துல உட்கார்ந்து அந்த அமைப்பை இனாகிரேட் பண்ணியிருக்காரு. அவங்கதான் அதை தொடங்கியே வச்சிருக்காங்க. 2022 அந்த ஆயுதப்படை நடத்தி அவங்க வெளிப்படையா டிக்ளேர் பண்றாங்க, மெய்தி இன மக்களுக்கு தான் இந்த வளம் சொந்தம், இந்த நிலம் சொந்தம், எங்களுக்கு தான் இடஒதுக்கீடு கிடைக்கணும், நாங்களும் பட்டியலின மக்கள் தான், குக்கி இன மக்கள் எங்களுக்கு எதிரிகள்னு டிக்ளேர் பண்ண ஆயுத குழுவிற்கு பக்கத்துல உட்கார்ந்து இனாகிரேட் பண்ணவர் BJP யினுடைய அமைச்சர். ரெண்டாவதாக இவர்கள் சொல்லக்கூடிய மெய்தி லீபூன் அப்படின்ற அமைப்பு நேரடியாக RSS கிளை அமைப்பு, நேரடியாக RSS தாக்கம் பெற்ற அமைப்பாக இருக்கிறது. அப்ப இவங்க எதை திரும்ப திரும்ப அந்த மண்ணில் வளர்த்து கொண்டிருக்கிறார்கள்னா, ஏற்கனவே பற்றி எரியக்கூடிய மணிப்பூரில் எண்ணெய் ஊற்றக்கூடிய, இன்னும் கொஞ்சம் பத்திக்கிட்டு எரிங்க என்று சொல்லக்கூடிய வேலையை செய்யக்கூடியவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். எந்த எல்லைக்கு சென்று நீங்கள் யோசித்தாலும் சரி, கடைசியா ஒரே ஒரு விஷயம் தான் நம்ம மனசுக்கு வரணும். புரட்சியாளர் அம்பேத்கர் இந்திய அரசமைப்பு சட்டத்தை எழுதுகிற போது அதுல பிரியாம்பிள் இருந்துச்சு, அதுல செக்யூலரிசம் இருக்கு, டெமோக்ரஸி இருக்கு, சாவரைன் இருக்கு, ரிபப்ளிக் இருக்கு, சோசியலிசம் இருக்கு, எல்லாம் சொல்றோம். ஆனா இந்த டெமோக்ரஸின்ற வார்த்தை மட்டும்தான் இந்த 10 வருஷத்துல படாத பாடுபட்ட வார்த்தை. ஜனநாயகம் என்பதை மீண்டும் மீண்டும் BJP அழிக்க துடிக்கிறதுன்னு நம்ம சொல்றோமே தவிர, அந்த ஜனநாயகத்தை நம்ம என்னவா நினைச்சுக்கிட்டு இருக்கோம்னா, ஓட்டு போட்டு ஒருத்தர் தேர்ந்தெடுக்கிறதா நினைச்சிட்டு இருக்கோம். மக்களால் மக்கள் தேர்ந்தெடுக்கக்கூடியவங்கன்னு. அது அரசியல் ஜனநாயகம். Political democracy is different from social democracy. Social டெமோக்ரஸியை பற்றி அம்பேத்கர் சொல்றப்ப ஒரே வார்த்தையில சொல்றாரு, நீங்க ரொம்ப யோசிக்காதீங்க, கூடி வாழ்தல் தான் அசோசியேட்டட் லிவிங் தான் சோசியல் டெமோக்ரஸி. கூடி வாழ்தல் அப்படின்றது என்னோட ஒரு மனிதர் உட்கார்ந்துருக்கப்ப, என் பக்கத்துல உட்கார்ந்துருக்கப்ப அவங்க என்ன ஜாதி, அவங்க என்ன மதம், அவங்க என்ன இனம், அவங்க என்ன நிறத்துல இருக்காங்க, அவங்க ஏழையா பணக்காரரா, எந்த சிந்தனையும் இல்லாமல் ஒரு மனிதரோடு என்னால பேச முடியுதா, ஒரு மனிதரோடு என்னால பயணிக்க முடியுதா, அதுதான் சமூக ஜனநாயகமா இருக்க முடியும். ஆனால் இன்றைக்கு இந்தியா முழுமைக்கும், குறிப்பாக மணிப்பூரில் பக்கத்துல இருக்கவங்க, எதிர்த்துல இருக்கவங்க, அவங்க என்ன மதம், அவங்க என்ன இனம், அவர்கள் என்ன ஜாதி என்று நினைக்கக்கூடிய முறையில் RSS BJP India முழுவதையும் மாற்றி இருக்கிறது. இது மணிப்பூருக்கான பிரச்சனை மட்டுமல்ல. நிறைய பேர் பேசுறப்ப கேட்டாங்க, இந்த பிரச்சனை உழுக்கவே இல்லை. 2 பெண்களை பாலியல் வன்கொடுமை பண்ணி நிர்வாணமாக்கி ரோட்ல தரத்தரன்னு இழுத்துட்டு வராங்க, பாதிக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருந்துச்சுன்னா India முழுமைக்கும் இது பெரிய போராட்டமா இருந்திருக்கும். India முழுமைக்கும் இதுதான் பேசுபொருளா இருந்திருக்கும். India முழுமைக்கும் இதை தான் நம்ம டெய்லியும் பேசிட்டு இருந்திருப்போம். மெயின் ஸ்ட்ரீம் மீடியால இதான் டாபிக்கா இருந்திருக்கும். மெயின் ஸ்ட்ரீம் மீடியால இருக்கிற யாராவது ஒரு நல்லவர்கள் இதை தலைப்பு செய்தியா எடுக்கணும்னு நினைச்சாலும் எடுக்க முடியாத அளவிற்கு BJP எல்லா இடத்திலும் நீக்கமர நிறைந்திருக்கிறது. அப்ப ஒற்றை தீர்வாக BJP நீக்குவது அப்படின்றது கிடையாது. BJP இந்த தேர்தலில் தோற்றாலும் கூட India முழுமைக்கும் யார் அதிகார வர்க்கத்தில் இருப்பார்கள்னா BJP தான் இருக்கும், RSS தான் இருக்கும். 25 வயசுல RSS BJP இருக்கக்கூடிய உறுப்பினர்களை அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க அரசு அதிகாரிகளாக. அவங்க எல்லாம் 60 வயசு ரிட்டையர்ட் ஆகிற வரைக்கும் RSS தான் இருப்பாங்க. அரசு அதிகாரிகள் எப்படி மாறுவாங்க? எலெக்ஷன்ல நம்ம BJP தூக்கி போட முடியும். ஆனால் எல்லா இடத்திலும் நிறைந்திருக்கக்கூடிய RSS சித்தாந்தத்தை தூக்கி எறிந்தால்தான் மணிப்பூரை போல மற்ற மாநிலங்கள் பற்றி எரியாமல் இருக்க முடியும். இந்த சித்தாந்தம் எவ்வளவு மோசமானது, மனிதத்திற்கு எதிரானது, வெறுப்பை மட்டுமே உமிழக்கூடியது. அந்த வெறுப்பு ஒரு நாள் நம்மையும் சேர்த்து கொள்ளும் என்பதை தொடர்ந்து பேச வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. மணிப்பூர் மக்களுக்கு ஆதரவாக மட்டுமல்ல, மணிப்பூரில் நடக்கக்கூடிய கலவரங்கள் நிறுத்தப்பட வேண்டும். அது அரச பயங்கரவாதமாக தான் நடக்கிறது, மாநில BJP அரசினுடைய ஒப்புதலோடு நடக்கிறது என்பதை நாம் மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்ப்பதற்கான வாய்ப்பை இந்த இடம் வழங்கி இருக்கிறது. இதோடு நிற்காமல் தொடர்ந்து இது பேசப்பட வேண்டும். நன்றி, வணக்கம்.